கேள்வி நேரம் முடிந்த உடனே நான் எழுந்திருந்து இந்த மே தினத்தை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும், பிரதமர் அவர்களே தயவு செய்து சென்று விடாதீர்கள், எங்கள் கோரிக்கையை கேட்டுவிட்டு செல்லுங்கள் என்று உட்காந்துட்டார் விபி சிங். அது மட்டுமல்ல, கேள்வி நேரம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நான் விபி சிங் அவர்கள் பக்கத்தில் போய் பிரதமர் நாற்காலி பிரதமர்கிட்ட போய், நீங்கள் கொஸ்டின் அவர் முடிஞ்ச உடனே நாங்கள் ஒரு முக்கியமான இஷ்யூ ரைஸ் பண்ண போகிறோம், ஒன்றும் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணலை, நீங்கள் இருந்து கேட்டுட்டு போகணும்னு சொன்னேன். சரி அப்படின்னார். குருதாஸ் தாஸ் குப்தா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் சிறந்த பார்லிமெண்டேரியன். இந்த மாதிரி நான் ரைஸ் பண்ணுறேன், நோட்டீஸ் கொடுத்துருக்குறேன், என்னை சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னு. அவங்க நோட்டீஸ் கொடுக்கல. கமல் முரார்கா ஜனதா தளம் அவர்கிட்ட சொன்னேன். ரெண்டு பேரும் என்னை நான் சொன்னதை ஆதரித்து பேசினாங்க. சபையில் எல்லாருமே ஆதரித்து பேசினாங்க, மே தின விடுமுறையாக கொடுக்கப்பட வேண்டும் என்று. உடனே முடிந்து அவர் போய்விட்டார். எங்கே போனார்னு பார்த்தா லோக்சபா போகல, சவுத் பிளாக் போயிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துக்கு போனோம். அங்கே ஜப்பானிய குழுவினருடன் பிரதமர் பேசி கொண்டிருக்கிறார் என்றார்கள். ஒரு துண்டு சீட்டில் நாங்கள் இன்னன்னார் வந்திருக்கிறோம், இந்த ஜப்பானியர் குழு போனவுடன் நாங்கள் அவரை சந்திக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்து விட்டேன். அந்த ஜப்பானிய டெலிகேஷன், அந்த பிரதிநிதிகள் போன உடனே எங்களை உள்ளே அழைத்தார். இன்னைக்கு அறிவிச்சா தானே முடியும், இன்னைக்கு ஏப்ரல் 30 ஆச்சே, நீங்கள் ஹவுஸில் கேட்டீங்கல்ல? ஆமாம், மத்தியானம் 2 மணி 2:30 மணிக்குள்ளே அறிவிச்சா தானே முடியும்னு. உடனே தொழிலாளர் நல அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வானை அலைபேசியில் அழைத்து, அப்போ ஒரு ஆர்டர் போட போகிறோம், இதை நீங்கள் வந்து 2:30 மணிக்கு ஹவுஸில் 2 ஹவுஸில் அனௌன்ஸ் பண்ணிடுங்க என்று சொல்லித்தான் மேதின விடுமுறை அறிவிக்கப்பட்டது.